ம். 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 ம்.
ஏய்!
ம். என்ன இங்கே வர சொல்லிட்டு நீ இன்னொருத்தரை பார்க்க போனா என்ன நியாயம்? ம். ம்.
மக்களை காக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
ம். மக்களை காக்க நீ வந்திருக்கிற.
மக்களையும் ஆ.
உன்னை பார்க்க நான் வர நேரம் நீ என்னை பார்க்க இங்கே இருக்கணுமா வேணாமா? ம். நீ பாட்டில் என்னை இங்கே இருக்க சொல்லிட்டு நீ பாட்டில் அங்கே ஊரெல்லாம் போய் சுற்றிட்டு வந்தால் எப்படி அர்த்தம்? ம். சரி, எல்லாம் ஜன சேவை அப்படி தான் இருக்கும். சரி, நீ என்ன கூப்பிட்டியோ உனக்கு என்னுடைய ஆசீர்வாதம் எப்பவும் உண்டு.
ம்.
இந்த வாங்கிக்க. அங்கே வை சாமிகிட்ட. சூடன்.
ஏய்!
மனோளுக்கு இந்த வீட்டில்
ம்.
ஒரு பித்தளையில் நாகம் வச்சு உன் பூஜை ரூமில் வச்சு கும்பிடு.
ம். ம். ம்.
புரியுதா?
சரி சாமி.
ம். ஏன்னா இங்கே வரவங்க நிறைய நாகதோஷத்தோடு வராங்க.
ம். ம்.
புரியுதா?
சரி சாமி.
அதை நிவர்த்தி பண்ணணும்.
சரி சாமி.
வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வர பக்தர்களுக்கு நாகபூஜை பண்ணி அந்த தீர்த்தம், அந்த பால், அந்த மஞ்சள், அந்த சந்தனம்
சரி சாமி. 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 சரி சாமி.
துடிச்சு விட்டினா நாகதோஷம் நிவர்த்தி ஆகும்.
சரி சாமி. சரி சாமி.
நாகதோஷத்தோடு வரவங்கள வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வர சொல்லிவிடு.
ம். ம். ம்.
அந்த நேரம் நீ எங்கேயும் வெளியே போகக்கூடாது.
சரி சாமி.
புரியுதா?
சரி சாமி.
ஒரு பித்தளையில் கொஞ்சம் பெருசாகவே இருக்கணும் நாகர் வச்சு பூஜை பண்ணி.
சரி சாமி. ம். தட்டா குடமா?
நாகர்.
ம்.
நான் இதில் அப்புறம் உனக்கு விளக்கி சொல்கிறேன்.
ம். சரி சாமி.
அதை வச்சு நாகதோஷம் இருக்கிறவங்க இங்கே வந்து புத்திர பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
புரியுதா?
சரி சாமி.
இது ரெண்டுக்கு வருவாங்க.
சரி சாமி.
வரவங்க கிட்ட அங்கே வந்து ராகு காலத்தில் பூஜை பண்ண சொல்லு.
சரி சாமி. சரி சாமி. ம்.
உனக்கும் நல்லது நடக்கும்.
சரி சாமி.
உன்னை நாடி வர மக்களுக்கும்
சரி சாமி.
நல்லது நடக்கும்.
சரிங்க சாமி. ஊத்தவா சாமி?
மஞ்சள், குங்குமம். Wow. Wow. Wow.
ஓம் சகஸ்ரசீர்ஷாய வித்மகே சர்ப்பராஜாய தீமகி தன்னோ நாகதேவதாய பிரச்சோதயாத். ஓம் சகஸ்ரசீர்ஷாய வித்மகே சர்ப்பராஜாய தீமகி தன்னோ நாகதேவதாய பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஏன் பெரியப்பா? பா.
கீழே கீழே பாரு, கால்.
ம் ம்.
அந்த பிள்ளை.
இப்படி. ம்.
ஓ.
கூப்பிட்றாங்க. அம்மா.
ಗೊತ್ತಾಯ್ತು. ನಿಮ್ಮ ಮನೇಲಿ ಮೂರು ಜನ ಇದ್ದಾರಾ? மூணு பேர் இருக்காங்களா?
ம்.
ஆ?
மூணு பேர்.
மூணு பேர் இருக்காங்களா?
ஆமாம்.
அதான் உனக்கு மூணு ஆசீர்வாதம்.
சரிங்க சார்.
உங்கள் வீட்டில் மூணு பேர் தானே இருக்கீங்க?
ஆமாம்மா.
எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு கொடுத்தாச்சு. பாரு நாகராஜா பாரு, வரி வரியாக வந்துருக்குதா?
ஆமாம் சார்.
ஆ, ராஜநாகம்.
வணக்கம் சாமி.